Welcome to Kollywood Talkies. Tamil Cinema ல ஒரு படம் நடித்து பிரபலமாகி அதுக்கப்புறம் காணாமல் போன நிறைய நடிகைகள் இருக்காங்க. அவங்கள ஒருத்தரோட தற்போதைய நிலையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறவங்களோட பேர் ராசி. ஆனால் இவங்களை மந்த்ரான்னு சொன்னாதான் எல்லோருக்கும் தெரியும். பெரிய பெரிய படங்கள் நடித்தாலும் இவங்களுக்கு பெருசாக வாய்ப்பு கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நடிக்க ஆரம்பித்தாங்க மந்த்ரா. இளைய தளபதி விஜயோட லவ் டுடே, தல அஜித்தோட ரெட்டஜட வயசு, டி ராஜேந்தரோட இளம் காதலர்கள், மேலும் அஜித்தோட ராஜா அப்படின்ற படத்துல கதாநாயகியாகவும் நடிச்சிருக்காங்க. இத்தனை வெற்றி படங்கள்ல நடித்தாலும் இவங்களுக்கு கிடைச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா சைடு ரோல் மற்றும் உதவி கதாபாத்திரம் தான். வாலு படத்துல கூட சும்மா ஒரு சீனுக்கு வந்து போயிருப்பாங்க. பொதுவாக ஹீரோயின்க நடிக்கும்போது ரொம்ப அழகாகவும் நடிச்சு முடிச்ச அப்புறம் பயங்கரமா எடை போட்டு வேற மாதிரி இரு ஆயிடுவாங்க. இவங்க கேஸ்லயும் இதே தான். நடிக்கும்போது ரொம்ப அழகா இருந்தவங்க வாய்ப்புகள் வர்றது நின்ன உடனே பயங்கரமா எடை போட்டு பக்கத்து வீட்டு ஆண்டி மாதிரி ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. Kollywood Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.